ஒரு மாதத்துக்கு அப்புறம் காற்றாயிருந்து ஒரு 3 நாள் தொழில் போகிறதுக்கு வாச்சிச்சுங்க. இப்போவுமே எங்கள் போட்டில் வந்து ஆள் வேறு குறைஞ்சி வச்சு 2 பேர் சோகமெல்லாம் ஊருக்கு வேறு போயிட்டாங்க. மொத்தமே 3 பேர் தான் இருக்கோம். எங்கள் அண்ணன் ஒரு ஆள், இன்னொரு ஆள் பெரிய ஆள் பிராங்கலில் உங்களுக்கு தெரியும், உடம்பா இருப்பாப்புல. இப்போ நான் ஒரு ஆள். இப்போ மீனுக்கு போயிட்டு வந்தோம், அதாவது சீலாவுக்கு போயிட்டு வந்தோம். இந்த இதில் இருக்கிறது எங்கள் மீன். இது அரவி வந்து இது எடை போட்டு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 4 மீன் எடுத்து வச்சுருக்காப்புல. ஒரு 3 கிலோ 2.5 கிலோ இப்படி சைஸுக்கு. இது வந்து இங்கே வந்து குப்பாத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஊராக இருந்தால் ஒரு கிலோ வந்து 700 ரூவா, 600 ரூவா, 800 ரூவா, 900 ரூவா இப்படிலாம் போகும். இங்கே வந்து இது வந்து ஒரு ரியாலு 400 காசு இந்த மாதிரி ரேட்டு தான் போகுது. இப்போ 600 காசாக இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 3 நாள் சேர்ந்து எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்? இன்னும் ஒரு 150 கிலோட வராது, வருமானு தெரியல. அதான் எனக்கு பிடிச்ச மீன். இது வந்து சாவாலைங்க, ஆழ்கடலில் கிடைக்கக்கூடிய சாவாலை மீன். சில்வர் ஃபிஷ்ஷுன்னு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ அந்த மீனை வந்து எடை போட்டுருக்காங்க. இது வந்து வேறு போட்டுக்குள்ளது, நம்ம போட்டுக்குள்ளது இல்லை. மொத்தமே அவங்க எத்தனை நாள் பார்த்தாங்கன்னு தெரியல. ஒரு 100 கிலோ, ஒரு 100 கிலோ, 120 கிலோ கிட்ட இருக்கும் அவங்க பிடிச்ச மீன். ஆ பாய் கசாய் ஸ்டோர் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாருங்களேன் என்னென்ன வந்திருக்குன்னு. இன்றைக்கி இந்த துறைமுகத்தில் வந்த மீனை பாருங்கள். நாங்கள் கொண்டு வந்த சீலா, இது சாவாலை மீன். இதில் ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் பெருசாக இருக்கா, இதுதான் ஃபஸ்ட்டு. இது வந்து 900 பைசா போடுறாங்க இங்கே உள்ள பைசாக்கு. நம்ம ஊர் காசுக்கு ஒரு 150 ரூபா 200 ரூபா கிட்ட வரும். இதுதான் செகண்டு. அதுலேருந்து கொஞ்சம் சின்னதாக இருக்காங்க. இதுக்கு எதுக்கு வித்தியாசம் தெரியும். அதுக்கப்புறம் இது சீசன் முடிஞ்சு வச்சு. ஆனால் ஒரு சில போட்டுகளில் கொஞ்சம் கனவாக்கி பார்த்துருப்பாங்க போல். இது வந்து ஒரு போட்டு சரக்கு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 4-5 போட்டில் உள்ள கனவா தான் இது. சீசன் டயத்தில் இதில் இருக்கிற கனவை விட அதிகமான கனவா ஒரு போட்டிலே வந்துடும். இந்த பாருங்க, சீசன் டல் ஆயிட்டு. இப்போதைக்கு இந்த துக்கம் துறைமுகத்தில் உள்ள நிலவரம் இதுதான். ஏன்னா எனக்கு சீசன் முடிஞ்சு ஒரு டைம். இதான் எங்கள் ஆறாவது பார்த்து, இது ஆறாவது பாகு. சீக்கிரத்தில் பெரிய சேக்காயிரும்.
How are you?
Why hi சொல்லு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆமாம், நல்லா இருக்கியா?
How are you?
Okay, நல்லா இருக்கியா? தமிழ்
Arabic or
அரபி சேம் சேம் கெஃபாலக் சார், அது சேம் சேம்.
how are you? كيف حالك?
தமிழ் வந்து நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா.
How are you?
இங்கிலீஷ் அது ஹவாரி இங்கிலீஷ்.
Yes.
Tamil நல்லா இருக்கியா.
Okay. Thank you.
எங்களுக்கு இன்னைக்கு வந்து தொழில் ரொம்ப கம்மி தான். என்ன செய்ய, இருக்கிற சீசன் எப்படியா தப்பி போகணும். என்ன பண்ண போகும்போது எப்படியா அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு போங்கப்பா.